புதன் வந்து சந்திரனோட தான் ஐயா செஞ்சிருக்கு, உத்தர நட்சத்திரம் இருக்கு ஐயா. கரெக்டா தொழிலை பத்தி கேட்டாங்க ஐயா. ஒரு கேள்வி கேட்டாங்க, 10 தொழில 10 குரு இருக்கு, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. கரெக்டா இருக்கு ஐயா.
கரெக்டா இருக்கு. இப்ப பாருங்க, அதுக்குதான் நீங்க அடிக்கடி இன்னைக்கு என்ன நட்சத்திரம் நீங்க தெரிஞ்சுக்கணும், இன்னைக்கு காலையில என்ன திதி நடக்குது, இன்னைக்கு என்ன யோகம் வேலை செய்யுது, இன்னைக்கு கரணநாதன் யாரு, இன்னைக்கு என்ன கிழமை, இதை தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம காலையில செல்லெடுத்தா யாரு குட் மார்னிங் போட்டுக்கிறாங்கன்னு பாக்குறது, இதை விட்டுறணும்ல. குட் மார்னிங் அவர் போடலையா, ஏன் என்னாச்சு எழுப்பிடணும், தம்பி குட் மார்னிங் அடி, அவரு ஏன் விட்டாங்க பண்ணி இந்த இடத்துக்குள்ளே நான் போறதில்லை. ஏன்னா காலையிலேயே ஒரு தகவல் செய்தி வரும், நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ நம்ம காலையிலேயே நம்மளோட இதுல இன்றைக்கு என்ன நட்சத்திர ராசி லக்னம் கிடைச்சிருச்சுன்னா இதை வச்சு நீங்க ஜாதகம் பார்க்க வந்துட்டாரு, எனக்கு ஜாதகமே இல்லைங்கன்னு சொன்னாருன்னா இந்த திதி நட்சத்திர யோகம் கரணம் கிளம்பி வச்சு அவருக்கு அன்றைய அப்படியே கோச்சாரம் இருக்கும்ல அந்த டைம் அதை அப்படியே அவருக்கு பிறந்த ஜாதகமா மாத்தி அவர் வேற மட்டும் கொண்டு வந்து இது ஒரிஜினல் ஜாதகம், இது பலன் சொல்ல கரெக்டா வரும்னு, இதுக்கு பலன் சொல்ல கரெக்டா வரும். அவர் வந்த நேரம் லக்னம் போட்டுருக்கீங்களா, அம்மா வந்த நேரம் லக்னம், அதை அப்படியே ஸ்கேன் பண்ணி ஒரு பிரிண்ட் எடுத்து இதுக்கு நீ ஏழாம் பாவம் கேட்டிருந்தா வாழ்க்கை சரியில்லையே கிழமை கரெக்டா. ஏன்னா அந்த கிரகம் அந்த நேரம் தான் அவர் கூட்டிட்டு வரும். அந்த கிரகம் வலிமை இழந்திருக்கும் போதுதான் அவருக்கு வருவார். அந்த நேரத்தை சொல்லுங்க, இன்னும் சிறப்பா போயிருக்கல என்னங்கய்யா சோசியத்தை எப்படி எல்லாம் எடுக்கலாம்னு பாருங்க. இந்த நான் அந்த சேர்ல கூட நீங்க உட்கார்ந்து இருந்தீங்க இல்லையா, அப்படி ஒரே மாதிரி சேர் அந்த நீல கலர், இதுக்கு அடிக்கடி கூட நான் மேசம்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி விட்டு ரிஷபம் இதெல்லாம் கடகம் இன்னும் 12 ஸ்டிக்கர் ஒட்டி விட்டு ஒரு கிராமத்துல நீங்க இதுல ஏதாவது ஒரு சேர் உட்கார்ந்தானே, அவர் உட்கார இதுல உட்கார அதுல உட்கார்ந்து அவர் போய் ஒரு சிம்மத்துல உட்கார்ந்தாரு. அது பார்த்தேன், கீழே சிம்மத்தை ஒட்டியிருக்கேன். உங்க வீட்டுல யாருங்க சிம்மண்ண? நான் சிம்மத்தாருங்கன்னாரு. அப்ப சிம்மத்துல உட்காராரு. உங்களுக்கு புரியுதா? நீங்க உங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு குழு கொடுக்குறேன், நீங்க அதை வச்சு அவங்க குடும்பத்துல ஒரு ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க. ஒரு வட்டம் போடுங்க, இல்ல போட்டுறாதீங்க, போட்டுறாதீங்க. ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா நான் லைவா சொல்றேன்னா நீங்க அதை நிஜத்துல காமிக்கும் போது என்ன வட்டம் போட்டு இதுக்கப்புறம் இவர் என்ன சொல்றாங்க கூட நான் சொல்லி முடிச்சிருவேன். அதனாலதான் சொல்றேன், நீங்க ஒரு வட்டம் போட்டுங்க. அந்த வட்டத்தை போட்டு 12 மணி எங்க நிற்கும்? மேலதான் நிற்கும். கொஞ்சம் வந்தா 1 மணியா? சரி, அப்ப அந்த 12ல இருந்து 1 மணிக்குள்ள அசுவனி பரணி கிருத்திகை மட்டும் 3 எழுதிக்கங்க.
புரிஞ்சுதா? அசுவனி பரணி கிருத்திகை. அந்த 1ங்கிறது 2 3 4 5 6, இங்கிருந்து 7 8 9 10 12. இந்த 12க்கும் மும்மூணு நட்சத்திரமும் அப்படியே எழுதிட்டே வாங்க. புரியுதுங்களா? இந்த உடனே நட்சத்திரமா இருந்தாலும் கூட இந்த பக்கம் கொஞ்சம் போடுங்க, அதே ரயில்வே ஸ்டேஷன்ல அதுலயும் போட்டு இதுலயும் போடுங்க. இப்படியே 27 நட்சத்திரத்தை 12 ராசிக்குள்ள வந்துருமா? சரி, இது ஒரு அட்டையை போட்டு வச்சுக்கோங்க. சரியா? அதுல ஒரு வாட்சி முள்ளு இருக்குல்லங்க, வாட்சி முள்ளு ஒரு வாழ்க்கை இருக்கு ரவுண்டா, அந்த ரவுண்ட் இருக்கு பாருங்க. அந்த ரவுண்டுல பின்னாடி ஒரு பேட்டர்ன் இருக்கு பாருங்க. அதை எடுத்துட்டு இந்த அட்டையை நீங்க கரெக்டா எழுதுறீங்கல்ல, அதை ஒட்டி வச்சிருக்கேன். அப்ப அந்த கொடி சுத்திட்டே இருக்கும். இந்த முள்ளு இருக்கும்ல, இந்த முள்ளு 5 நிமிஷம் ஒருக்கா ஒவ்வொரு நட்சத்திரமா நகர்ந்துட்டே வருமா. அவர் ஜாதகம் பார்க்க வரும்போது அந்த பெரிய முள்ளு என்ன நட்சத்திரம் நிற்கிறோம் அந்த நட்சத்திரம் வருவாங்க பாருங்க. எப்படி எப்படிமா அசந்து போயிருந்தாரா? நீங்க என்ன நட்சத்திரம்னு கேட்டா எப்படிங்க ஐயா? இன்னும் கொஞ்ச நாள் உங்களுக்கு இந்த வாட்சி நான் தயார் பண்ணி தரேன். கலர் கலரா அடிச்சு அசுவனி பரணின்னு. அப்ப அந்த பெரிய முள்ளு கரெக்டா நீங்க டைம் வச்சு விட்டுருங்க. ஒண்ணு சின்ன முள்ள லக்னமா வச்சுக்கோங்க, பெரிய முள்ள 5 நிமிஷம் ஆறுதமா வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு ஒரு ஆறுதம் தானே. அப்ப அவர் என்ன ஆறுதத்துல வந்திருக்கிறாரோ அந்த ஆறுதத்தை லக்னமா வச்சுக்கோங்க. அவர் எந்த பெரிய முளை சின்ன முளை எங்க நிற்கிறதோ அந்த லக்னமா வச்சுக்கோங்க. அவர் எந்த நட்சத்திரத்தோட பெரிய முளை தொட்டு நிற்கிறதோ அந்த நட்சத்திரத்தினுடைய திசையை வச்சுக்கோங்க. இதை வச்சு கிரகத்தை கணிங்க, சூப்பர் வேலை. என்னங்கய்யா? அப்ப 27 நட்சத்திரத்தையும் 12 மணிக்குள்ள அடக்கி அழகா வச்சுட்டீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள 3 நட்சத்திரத்தை தொட்டு வரும். இந்த 3 நட்சத்திரத்துல அவர் உள்ள ஏறி வந்து நம்ம ஐயா அப்படின்னு கேட்கும் போது அந்த பெரிய முழு எந்த நட்சத்திரத்தை தொட்டு நிற்கிறதோ அந்த நட்சத்திரத்தினுடைய கேள்விதான் கேட்க வந்திருக்க. அந்த ராசிக்குள்ளதான் அவங்க இருக்காரு. அந்த அமைப்பை வச்சு டெய்லியுமே நீங்க ரவுண்டா வச்சுட்டீங்கன்னா, ஒரு அட்டையை அழகா செட் பண்ணி வாட்சியை வச்சுட்டீங்கன்னா மிராக்கல் ஆயிரும் இல்லைங்களா? இதை எழுதி போட்டுங்க. அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய போஸ்ட் கொடுக்கும். வந்தது இந்த நட்சத்திரக்காரரு உள்ள வந்தது கரெக்டா எல்லா நட்சத்திரத்தை கரெக்டா சொல்றாரு அப்படின்னு. அப்ப உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இதை ஆராய்ச்சி பண்ணி இதை நீங்க ஒரு பேட்டர்ன் ரெடி பண்ணிட்டாங்க. அதை விட அதே வட்டத்தை இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே வட்டத்தை ஒரு அட்டையை ஒட்டி அட்டையில ஒட்டி ஒரு போல்டுல சுத்தம் பண்ற மாதிரி, அந்த காலத்துல ரேடியோ சுத்தம் பண்ணலாமா அது மாதிரி இருக்கிறத சின்ன ஒரு மைதரகம் எடுத்து ஒரு மைய புள்ளியில ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சு ஒரு மயிலரகம் வச்சுட்டீங்கன்னா இந்த இடம் நிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மயிலரங்க அதை அப்படியே ஒரு ஆணி வச்சு எனக்கு எந்த நட்சத்திரம்னே தெரியலன்னு அவர் கேட்பாருல்ல, அப்ப இதை புடிச்சு ஒரு சுத்து சுத்தி விடுன்னு சொல்லுங்க. 27 நட்சத்திரம் சுத்திட்டே இருக்கும். கரெக்டா இந்த மயிலரங்க முருகன் கரெக்டா கொண்டு வந்து கரெக்டா ஒரு நட்சத்திரம் நிறுத்துவாரு. இந்த நட்சத்திரம் நீ போன ஜென்மத்தில் பிறந்தேன்னு சொல்லு. எனக்கு இந்த ஜென்மத்திலேயே இந்த நட்சத்திரம் தான் சொல்லுங்க. ஏன்னா அவர் சுத்தி விட்டு எந்த நட்சத்திர பிரபஞ்சம் காமிக்குதோ அதை பிரதானம் எடுத்துக்கங்க. புரிஞ்சுக்கலையா? இப்படி பிரசன்னத்துல மயிலரக பிரசன்னம்னு வைங்க. நேற்றுக்கு ஒப்பனம் பாபா, நேற்றுக்கு பரிகார கிளாஸ் நடந்துச்சுங்க, வெள்ளிக்கிழமை தானே. நேற்றுக்கு ஒரு பரிகாரம், சரியான பரிகாரம் யாருல கேட்டா இவருக்கு நீ கேட்டீங்க. அந்த தேங்காய் பிரசன்னோட பேர் வச்சு கொடுத்தல, தேங்காய் பிரசன்னம். தேங்காய் பிரசன்னம் நீங்க எப்படிமா பாப்பீங்க? தேங்காய் பிரசன்னம் நீங்க எப்படி பாப்பீங்க? நேற்றுக்கு இவங்க எல்லாம் படிக்கிறாங்க. தேங்காய் பிரசன்னம்னா எப்படி பாப்பீங்கன்னு குடிக்கல ஒரு பாவம்.
தேங்காய் தட்டி பார்ப்பாங்க ஐயா, தட்டி பார்ப்பாங்க ஐயா தேங்காய்.
நான் ஒண்ணு சொல்றேங்க, நேற்றுக்கு ஒரு parigaram சொல்லியிருக்கேன், அவ்வளவு அற்புதம். அதாவது சபரிமலை சன்னிதானத்துக்கு மாலை போட்டு போவாங்க. அவர் சாகாத வரம் பெற்ற சபரிமலை ஐயப்பன். அந்த கோயிலுக்கு ஒரு ஆம்பளை மேல போயிட்டு கீழே வீடு வந்து சேர்ந்தா தான் நிஜம். அதனால அரிசி போடுவாங்க. அது என்ன அரிசி தெரியுங்களா? வாக்கரிசி. கரெக்டா சொன்னீங்க. சனினா கர்மா. அவருக்கு ஒரு வேளை போயிட்டு திரும்பி வரலைன்னா அவருக்கு அரிசி போட்டு ஆத்மா சாந்தி ஆகாதுங்கிறதுக்காக வாக்கரிசி போடுறீங்க. அப்போ அந்த தேங்காய் அந்த பிரசனத்துல நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அவங்க இருமுடி கட்டுவாங்க. இந்த இருமுடி கட்டும் போது ஒரு தேங்காய் இல்லை, அந்த 3 கண்ணுல ஒரு கண்ணு தொலை போட்டு அதுக்குள்ள நெய்ய ஊத்தி 48 நாள் ஐயப்பனுக்கு விரதம் இருந்து அன்னைக்கு நெய் நிறைப்பாங்க. அந்த நெய் நிறைக்கும் போது 18 வருஷம் போயிட்டு வந்த குருசாமி அவர் நெய் நிறைச்சு அந்த இருமுடி அந்த ஒரு அந்த இது வச்சு கட்டி அதை ஒழுகாம பண்ணி அதுக்கு புட்டு சந்திரம் எல்லாம் வச்சு சீரி வச்சு அழகா நெய் நிறைச்சு அந்த வாக்கரிசி இதெல்லாம் போட்டு காய்கறி உள்ள வச்சு கட்டி தலையில வச்சு கொடுத்துருவாங்க. இந்த கர்மா.
இந்த கர்மாவை சுமந்துட்டு சரங்குத்தியான், பம்பை நதி எல்லா சாமியே சரணமையப்பா சரணமையப்பான்னு போய் போய் மேல போய் ஐயப்பனை பார்த்துட்டு குருசாமி ஒரு இடத்துல உட்கார வைப்பார் எல்லாத்தையும். அங்க போய் உட்கார வச்சு இந்த வருஷம் உன்னோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு நீ உண்மையான பயபக்தியா இருந்தா அந்த தேங்காயை அங்க வச்சு உடைப்பாங்க. அந்த தேங்காயை உடைக்கும் போது நெய் அப்படியே புட்டு மாதிரி அப்படியே கத்தி மாதிரி நினைச்சுன்னா அந்த எல்லா தெய்வங்களும் கூடி அந்த சக்தி கூடி இருக்குது. உனக்கு தெய்வ பக்தி உண்மையாலுமே இருக்குதுன்னு அந்த வருஷம் ஐயப்பன் அந்த சக்தி வார்த்தை கொடுத்துருவாரு. இப்படி உடைச்ச உடனே நெய் உடைச்சுன்னா இந்த வாழ்க்கையே இந்த வருஷம் உங்க கண்ணீர் விட போறாங்கன்னு அர்த்தம். அங்கேயே அது தெரிஞ்சிடும். அப்போ அந்த இடத்துல அந்த புட்டாட்ட அந்த நெய் நிறைச்சு அந்த சாமி அங்க தவம் இருந்து அந்த பவர் வாங்கணும்னா அங்கேயே வந்து ஐயப்பன் கோயிலேயே நீங்க எவ்வளவு நாள் விரதம் இருந்து தப்பு பண்ணாம உண்மையா இருந்தா நெய் கூடும். தப்பு பண்ணிட்டு ஐயப்பான்னு மேல போனா நெய் கூடாது. இத தேங்காய் பிரசனம்னு வைங்கன்னு சொன்னேன். எப்படி நேற்றுக்கு ஆன்லைன்ல கேட்டாரு, இன்னைக்கு அவர் நேர்ல கேட்கிறார் இல்லையா? அப்ப தேங்காய் பிரசனம்னா நீங்களும் உங்க குலதெய்வத்துக்கு தூக்கி போடுங்க. உங்க குலதெய்வம் உண்மையான குலதெய்வம் நமக்கு உயிரோட்டமா இருக்குதுன்னா குலதெய்வத்தை சாமி நினைச்சு நீங்க நெய் நினைச்சு அந்த சாமி பயபக்தியா 48 நாளைக்கு நீங்க தெய்வம் போட்டு சாமி கும்பிட்டு அந்த தேங்காயை அப்படியே வச்சுருங்க பூஜை ரூம்ல. 48வது நாள் அந்த தேங்காய் போட்டு சாமி கும்பிட்டு அந்த தேங்காயை உடைங்க. அந்த தேங்காய் நல்லா ஒட்டி கூடி இருந்தா குலதெய்வம் உங்க வீட்டுக்குள்ள வந்துருச்சு. ஊத்துறது ஊத்துற மாதிரியே இருந்துச்சுன்னா குலதெய்வம் வீட்டுக்குள்ள வரல, குலதெய்வம் பட்டமே சொல்றேன். எப்படி அந்த காலத்துல சரணம் ஆயிட்டாங்கன்னு சொன்னாலே எதுன்னு அர்த்தம். அப்ப சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்றீங்க. அப்போ ஒரு மரணமே மரணத்தை தாண்டி ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம். மஞ்சமாதேவி காய் ஊட்டிட்டு இருக்கிறாங்க. ஐயப்பன் வந்து என்னைக்கு கன்னிச்சாமிகள் எல்லாம் சபரிமலை சன்னிதானத்துக்கு வரலையோ அன்னைக்கு நான் மஞ்சமாதேவியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கும் ஐயப்பன் வந்து சன்னியாசியா தான் இருக்கார். கரெக்டுங்களாமா? அப்ப இன்னைக்கும் வருஷத்துக்கு 10 சாமிகள் கன்னிச்சாமி போறாங்க. அப்ப கடைசி வரைக்குமே கல்யாணம் பண்ணவே முடியல. அப்போ அந்த ஐயப்பனுக்கு வந்து நெய் நிரப்பி கொண்டு வரும்போது தர்ம தர்மாதிபதி யோகம் இருக்கிறவங்க சபரிமலை சன்னிதானத்துக்கு ஒரு முறை போயிருப்பாங்க. வாழ்க்கை சிறப்பா இருக்கும். 9 குடைகள் 10 குடைகள் சேர்ந்திருந்தா சபரிமலை சன்னிதானத்துக்கு போயிட்டு. என்ன காரணம்?
சார், காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடம் யார்? குரு. குரு நெய். 10ஆம் பாவம் யார்? சனி. கருப்பு கலர்ல வேஷ்டி, கருப்பு சாமிக்கு கருப்பு கூட. அப்ப இங்க தர்ம கர்மாதிபதி குரு சனி சேருது. அப்ப தலையில நெய் நிரப்பி கொண்டு போறீங்க. அப்ப குருன்னா சனிதான் முடி. இது மேல வச்சு கருப்பா கொண்டு ஜோதியோட போறீங்க, சாமியே சரணம் ஐயப்பான்னு. அப்ப குரு சனி சேர்க்க சபரிமலை சன்னிதானத்தினுடைய பூர்வ புருஷனுக்கு தானே வருது. அப்ப யாரெல்லாம் சாதாரண சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு 9 குடைகளும் 10 குடைகளும் தர்ம